கம்மி விலையில வர்சடைல் இபைக் வாங்க சேலத்துல நம்பிக்கையான ஷோரூம் நம்ம சீனிவாசா மோட்டர்ஸ்க்கு வாங்க புக்கிங் பண்ண இப்பவே கால் பண்ணுங்க ட்ரிபிள் எயிட் த்ரீ எயிட் ஃபைவ் டபுள் த்ரீ சிக்ஸ் நைன் ஜீரோ அதை பற்றி நான் எதுவும் பேச விரும்பலீங்கன்னா காரணம் எங்களுடைய தலைவர்கள் தேசிய தலைவர் நட்டா அவர்களாக இருக்கட்டும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களாக இருக்கட்டும் நம்முடைய அமைப்பு பொதுச் சந்தோஜி அவர்களாக இருக்கட்டும் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு தொண்டர்களுடைய கருத்தை ஒரு தலைவராக நான் பிரதிபலிச்சிருக்கிறேன் இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல் களம் எப்படி இருக்கு அரசியல் களம் எப்படி மாறி இருக்கு ஒரு இந்தியா டுடே அப்ரூவல் ரேட்டிங் அந்த சி ஓட்டர் சர்வே நேற்று ஒன்று போட்டாங்க அந்த சி ஓட்டர்ல ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சருடைய அப்ரூவல் ரேட்டிங் வெறும் இருபத்தி ஏழு சதவீதம் இருக்கு வெறும் இருபத்தி ஏழு சதவீதம் இந்தியால ஒரு மாநிலத்தினுடைய எவ்வளவு மோசமான முதலமைச்சராக இருந்தாலும் ஒரு நாற்பது நாற்பத்தி மூன்று சதவீதம் இருப்பாங்க நல்ல முதலமைச்சராக இருந்தால் அறுபத்தஞ்சு சதவீதம் போவாங்க ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சருடைய அப்ரூவல் ரேட்டிங் இருபத்தி ஏழு சதவீதம் அதாவது நாலுல ஒருத்தர் நாலுல மூணு பேர் வேண்டாங்கிறாங்க நாலுல ஒருத்தர் தான் வேணுங்கிறாங்க அது எங்களுடைய கல ஆய்வும் கூட அதே தான் சொல்லுது அதே நேரத்தில் தமிழகத்தில் பிரதான கட்சிகள் எப்படி இருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி நம்மோடு இருக்கக்கூடிய அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களாக இருக்கட்டும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களாக இருக்கட்டும் தென் தமிழகத்தினுடைய சூழ்நிலை எப்படியான தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா சோனும் ஒரே மாதிரி மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க தென் தமிழகம் வேறு வாக்கு செலுத்துவதிலே கொங்கு பகுதி வேறு மத்திய மண்டலம் வேறு டெல்டா பகுதி வேறு சென்னை சுற்றி இருக்கக்கூடிய முப்பத்தி ஆறு தொகுதிகள் வேறு ஏன்னா நீங்கள் தென் தமிழகம் எடுத்தீங்கன்னா கீழே அறுபது தொகுதிங்கன்னா அறுபது தொகுதியினுடைய பெர்ஃபார்மன்ஸ் வேற மாதிரி இருக்கு கொங்கு பகுதி ஐம்பத்தி நான்கு தொகுதி நீங்க தருமபுரி கிருஷ்ணகிரி எனக்கு ஐம்பத்தி நான்கு தொகுதி அறுபது ஐம்பத்தி நான்கு பார்த்தீங்கன்னா நூத்தி பதினான்கு சென்னையினுடைய முப்பத்தி ஆறு அதையும் சேர்த்தீங்கன்னா நூத்தி ஐம்பது இந்த மூன்றினுடைய தன்மை என்ன மிச்சிருக்கக்கூடிய எண்பத்தி நான்கு தொகுதிகள் வட தமிழகமாக இருக்கட்டும் மத்திய மண்டலமாக இருக்கட்டும் அதனால இதெல்லாத்தையும் யோசிக்கணுங்கன்னா ஒரு கட்சி தமிழ்நாட்டில் ஜெயிக்கணும்னா அஞ்சு மண்டலத்துல மூன்று மண்டலத்தை அந்த கட்சி ஜெயிக்கணும் ஒரு கூட்டணியோ கட்சியோ தமிழகத்தில் ஆட்சி களத்துக்கு வர்றாங்கன்னா இந்த ஐந்து மண்டலத்தில் மூன்று மண்டலத்தை ஜெயிக்காம யாரும் ஆட்சிக்கு வரவே முடியாது தென் தமிழகத்தை ஜெயிச்சு கொங்கையும் ஜெயிச்சு சென்னை உட்பட வேற எல்லா பகுதியிலையும் மூன்று குறைந்தபட்சம் ஜெயிக்கணும் ஸ்வீப் வரணும் நூத்தி எண்பது நூத்தி தொண்ணூறு சீட் நீங்க அடிக்கணும் இருநூத்தி முப்பத்தி நான்குன்னா நான்கு ஜெயிக்கணும் எனக்கு தமிழகத்தில் பத்திரிகை நண்பர்கள் நீங்களா இருக்கிறீங்க அந்த சூழ்நிலை எப்படி இருக்குன்னு உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் அதனால என்னுடைய வேலை இந்த கட்சியினுடைய தலைவனாக தொண்டனாக இது எல்லார்த்தையும் மைக்ரோ லெவல் அனாலிசிஸ் அமரம் எப்பவுமே மேம்போக்கா பேச முடியாது நான் பத்திரிகையில பேசுறது வேணுங்கண்ணா எங்களுடைய தலைவர்களுக்கு நான் ஒரு பிரீஃபிங் கொடுக்குறேன் அப்படின்னா மைக்ரோவா போகும் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதி தன்மை எப்படி ஜாதிகளுடைய திங்கிங் எப்படி இருக்காங்க ஜாதிகள் வேண்டாம் என்று நினைக்கின்றோம் ஆனால் ஓட்டிங் பேட்டர்ல இன்னைக்கு ஜாதிகள் ஒரு முக்கிய பங்கு வைக்கிறாங்க அவங்க எப்படி யோசிக்கிறாங்க தலைவர்கள் எப்படி பாக்குறாங்க தமிழ்நாட்டினுடைய பொருளாதார சூழ்நிலை மக்கள் ஓட்டு செலுத்துவதில் மாற்றத்தை ஏற்படுத்துதா குறிப்பாக தென் தமிழகத்தை எடுத்துங்க தண்ணி இல்லை பெரிய பிரச்சனை விவசாயம் நலிவடைந்து தொழில்துறை வளர்ச்சியில் அவங்க எப்படி பார்க்குறாங்க அதனால் நான் என்ன பேசினேன் அப்படிங்கிறத நான் பத்திரிகை நண்பர்கள்ட சொன்னால் தவறாக போயிருங்கன்னா ரொம்ப டீடைல்டாக ஆழமாக ஆதாரத்தின் அடிப்படையில் எப்படி தமிழ்நாடு இருக்கின்றது எப்படி செல்ல வேண்டும் மக்களுடைய நலன் எப்படி இருக்கணுங்கிறத நாங்கள் பேசியிருக்கோம் ஆனால் கூட்டணியை பற்றி எந்த வார்த்தையும் நான் பேச விரும்பல அது நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நேற்று முன்தினம் டைம்ஸ் நவ் சம்மிட் டெல்லியில் பேசியிருந்தாங்க நீங்க அதை பார்த்தீங்க அதனால அவருடைய கருத்தை இந்த விஷயத்தை பொறுத்தவரை இறுதி கருத்தாக நீங்க எடுத்துக்கங்க என்னை பொறுத்தவரை தமிழகம் நன்றாக இருக்கணும் மக்கள் நல்லா இருக்கணும் அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி தங்கு தடை என்று இருக்கணும் அப்படிங்கிறது நான் ரொம்ப தெல்ல தெளிவா இருக்கேன் எனக்கு எந்த ஒரு தலைவரின் மீதோ எந்த ஒரு கட்சியின் மீதோ கோபம் கிடையாது யாருக்கும் எதிரானவன் கிடையாது பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி எனக்கு முதன்மை தமிழகத்தினுடைய நலன் அதைவிட முதன்மை அதனால் பொறுத்திருந்து பாருங்க நான் ஏற்கனவே என்னுடைய ஸ்டாண்டை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே நான் ஓப்பனாக தான் இருந்திருக்கேன் எந்த மாற்று கருத்தும் இல்லை நான் டெல்லியில் பேசும்பொழுது தொண்டனாக பணியாற்றவும் தயார் என்கின்ற வார்த்தையும் பயன்படுத்திருக்கேன் அதனுடைய பொருளையும் நீங்கள் நல்லா உணர்ந்துக்குங்க ஆனால் அண்ணாமலை அரசியலுக்கு வந்திருப்பது பவருக்காக கிடையாது அண்ணாமலை அரசியலுக்கு வந்திருப்பது தமிழகத்திலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் நான் ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சு இரண்டாயிரத்தி இருபதுல பாரதிய ஜனதா கட்சி டெல்லியில் இணைஞ்சேன் அன்றிலிருந்து என்று வரை என்னுடைய எண்ணத்துல வந்து ஒரு சிறு பிசிறு கூட கிடையாது எதற்காக அரசியலுக்கு வந்தேன் என்பதை ஐந்தாண்டு கழித்தும் கூட இன்னைக்கும் அதே உணர்வோடு உங்களோடு நின்று கொண்டிருக்கின்றேன் அதனால் கூட்டணி பற்றி விரைவில் நீங்க பார்ப்பீங்க தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் எப்படி இருக்கணும் அதையும் விரைவில் பார்ப்பீங்க என்னுடைய கடமை ஒரு கட்சி முடிவெடுக்கும் பொழுது அக்யூரேட் ஃபீட்பேக் நடுநிலைமையாக என்னை சார்ந்தோ இன்னொருவரை சார்ந்தோ இல்லாமல் அக்யூரேட் ஃபீட்பேக் கொடுத்தா கட்சியினுடைய தலைவர்கள் சரியான முடிவெடுப்பாங்க அதான் என்னுடைய நோக்கம் அதை டெல்லியிலே நான் செய்துவிட்டு வந்திருப்பதாக நான் எனக்கு நானே சொல்லிக் கொள்கின்றேன் அதுக்கப்புறம் தலைவர்கள் எல்லா சூழ்நிலையும் பார்த்து முடிவெடுப்பாங்க ஒரு நீங்களே அண்ணே அதை நான் பத்தி நான் பேச விரும்பலைங்க அண்ணே அது வந்து நான் அதுக்குள்ள போக விரும்பல என்னை பொறுத்தவரை கட்சியினுடைய முக்கியமான தலைவர்கள் யார் இருக்கிறாங்க யார் முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கறத தொடர்ந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன் அதை நான் இன்னைக்கும் அவங்ககிட்ட பேசியிருக்கேன் இன்னைக்கு சொல்லியிருக்காங்கன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா ஏப்ரல் ஆறாம் தேதி தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க ராமேஸ்வரம் ராமநாதபுரத்துக்கு வர்றாங்க இலங்கையிலிருந்து நேரடியா டைரக்டா இலங்கையிலிருந்து ராமநாதபுரத்துக்கு வர்றாங்க இலங்கை ஐந்தாம் தேதி போறாங்க இலங்கைக்கு அது முடித்த பிறகு மண்டபத்துக்கு வர்றாங்க மண்டபம் வந்த பிறகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் பாம்பன் அந்த புதிதாக இந்த புதிய டெக்னாலஜியோடு வடிவமைத்திருக்கக்கூடிய பாலத்தை திறப்பு விழா செய்யறாங்க அதன் பிறகு கோவிலுக்கு போறாங்க ஒரு முக்கிய ஜோதிர்லிங்க கோவிலாக இருக்கக்கூடிய ராமேஸ்வரம் கோவிலுக்கு போய் ஆண்டவன் தரிசனம் முடிச்சுட்டு கவர்மெண்ட் மீட்டிங் கவர்மெண்ட் பப்ளிக் மீட்டிங் அதாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொதுக்கூட்டம் இல்ல அரசு நடத்தக்கூடிய பொதுக்கூட்டத்தில் பிரதமர் பங்கேற்று புதிய திட்டங்களுக்கான அறிவிப்பு எல்லாம் செஞ்சுட்டு பிரதமர் அவர்கள் மதுரை வழியாக டெல்லிக்கு திரும்பி போறாங்க இது ஏப்ரல் ஆறாம் தேதி நடக்கிறது அதற்கான பணிகள் எல்லாம் கூட நம்முடைய கட்சி தொண்டர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள் அதுவும் எங்களுக்கு முக்கியம் பிரதமர் அவர்கள் தேர்தலுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய அவருடைய முதல் விசிட் இது அதையும் வெற்றிகரமாக அந்த பகுதியில் நடத்தி காட்ட வேண்டும் என்கின்ற முனைப்போடு இருக்கிறோம் அதனால் அரசியல் என்ன நடக்கும் எப்படி நடக்கும் எந்த நேரத்தில் நடக்கும் அதெல்லாம் சரியான நேரத்து நடக்குங்கன்னா